வகீனா அதாபன்னார். இந்த துவாவினுடைய முடிவு கடைசி வரி வகீனா அதாபன்னார், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்கின்ற துவாவை கேட்கும்படி அல்லாஹ் நமக்கு இந்த துவாவினை சொல்லித் தருகின்றான். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அதீபின் ஹாத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இத்தகுன்னார், இத்தகுன்னார், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வலௌபி சக்தி தமரத்தன், ஒரு பேரித்தம்பழம் துண்டை தர்மம் செய்தாவது நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அதீ பின் ஹாத்தம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். அப்ப இத்தகுன்னார், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அந்த நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கிங்க, அது ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செஞ்சாவது என்ன செய்யுங்க, நரகத்திலிருந்து நீங்க உங்க பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றாங்க. அப்ப நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அமல் இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா அது நம்மால் முடிந்த அளவிற்கு தர்மம் செய்வதில் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகின்றது. இந்த தர்மம் என்பது ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய அந்த உதவி என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. எப்படி அந்த உதவக்கூடிய மனப்பான்மை யாருடைய குணம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய குணம், இறைவனுடைய குணம். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது யாருடைய குணம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய குணம். அப்போ இந்த கொடுப்பது என்பது, இந்த தர்மம் செய்வது என்பது மிக மிக ஒரு சிறந்த ஒரு அமலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அவ்வளவு பெரிய கொடிய நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்வதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழி என்னவென்று சொன்னால், ஒரு பேரித்தம்பழம் துண்டையாவது தர்மம் செஞ்சு நீங்க நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கிங்க. தர்மம் செய்வதால் பொருளாதாரத்தினுடைய குறைவு ஏற்பட்டுவிடும் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் தர்மம் செய்வதால் ஒருபோதும் உங்களுடைய பொருளாதாரத்தில் எந்த விதமான குறையும் ஏற்படாது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒருவர் தர்மம் செய்வதால் அவருடைய பொருளாதாரம் குறைவு ஏற்படாது, அது கூடிக்கொண்டேதான் போகும், அதில் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கின்றது. யார் தர்மம் செய்கின்றாரோ, எவர் ஒருவர் தர்மம் செய்கின்றாரோ, அவர் தர்மம் செய்யக்கூடிய அந்த பொருளாதாரத்தில், அவர் பொருளாதாரத்தை தர்மம் செஞ்சாலும் சரி, பணமா கொடுத்து உதவுனாலும் சரி, உணவா கொடுத்தாலும் சரி, ஆடைகளை கொடுக்கிறாரு, ஏதோ ஒன்று அவர்னால என்ன முடியுதோ அதை கொடுக்கிறாரு. ஆனால் அவர் கொடுப்பதின் மூலமாக அவர் எந்த பொருளை கொடுக்கின்றாரோ அந்த பொருளில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து உள்ளது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
அல்லாஹ்விடத்தில் மிகவும் வலிமையானது எது என்பதாக மலக்குகளிடத்திலே கேட்கப்படுது. அப்ப மலக்குகள் எல்லாம் சொல்றாங்க, ஏன் அல்லாஹ், இந்த உலகத்துல நீ படைத்ததிலேயே நாங்கள் பார்த்தது ஒரு வலிமையான, உன்னால் படைக்கப்பட்டதிலே ஒரு வலிமையான படைப்பு என்ன அப்படின்னு சொன்னா மிக பெரும் மலைகள் தான் என்பதாக மலக்குகள் அல்லாஹ்ட்ட சொல்றாங்க. மலைகள் தான் மிகப்பெரிய வலிமையான படைப்பாக நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த பிரம்மாண்டமான பெரும் பெரும் மலைகள் இருக்குது, அந்த மலைகளை கொண்டு இரும்பை கொண்டு அடித்தால் அந்த மலைகள் அதிர்ந்து போயிடும், அந்த மலைகள் எல்லாம் உடைந்து போயிடும். அதனால அது வலிமையான படைப்பு இல்லை. வேற பிரம்மாண்டமான பெரும் பெரும் மலைகள் இருக்குது, அந்த மலைகளை கொண்டு இரும்பை கொண்டு அடித்தால் அந்த மலைகள் அதிர்ந்து போயிடும், அந்த மலைகள் எல்லாம் உடைந்து போயிடும். அதனால அது வலிமையான படைப்பு இல்லை. வேற என்ன அப்படின்னு நல்லா கேட்கும் பொழுது அந்த மலக்குகள் சொல்றாங்க, ஏன் அல்லாஹ், அப்ப வலிமையானது நெருப்பு தானே என்பதாக மலக்குகள் கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த நெருப்பை தண்ணீர் அழித்து விடுமே. உடனே சொல்றாங்க, அப்ப தண்ணீர் வலிமையான படைப்பான்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த தண்ணீரை காற்று நிறுத்தி விடுமே, அந்த தண்ணீரை காற்று நிறுத்திவிடும். அப்ப காற்று தான் வலிமையான படைப்பான்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் கூறுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை இல்லை, இந்த உலகத்திலேயே வலிமையான படைப்பு ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னா பெரும் மலையை விட, பெரும் பெரும் மலையை விட, நெருப்பை விட, தண்ணீரை விட, காற்றை விட அல்லாஹ்விடம் உயர்வான வலிமையான ஒரு படைப்பு வலிமையானது யார் என்று சொன்னால் தர்மம் செய்யக்கூடிய மனிதர் தான் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக, அல்லாஹ் கூறியதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அப்ப இந்த உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்புகளிலேயே மிகவும் வலிமையானவர் யார் அப்படின்னு சொன்னா, யார் இல்லாதவருக்கு உதவி செய்கின்றாரோ, யார் தர்மம் செய்கின்றாரோ, தான தர்மம் செய்கின்றாரோ, சதக்கா செய்கிறாரோ, இவர்தான் அல்லாஹ்விடத்திலே வலிமையானவர் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் தர்மம் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிச்சு பிரிச்சு சொல்லுவாங்க. இப்ப சஹாபாக்கள்கிட்ட பேசி இருக்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லீமும் தர்மம் செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் தர்மம் செய்தே ஆக வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இதை சொல்லும் பொழுது சஹாபாக்கள், ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒவ்வொரு முஸ்லீமும் தர்மம் செய்யணும்னு நீங்க சொல்றீங்க, தர்மம் செய்யக்கூடிய பொருளாதாரம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அப்படியா, தன்னுடைய கரங்களை கொண்டு அவர் வேலை செய்யட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தன்னுடைய கரங்களை கொண்டு அவர் வேலை செய்யட்டும்.
அது அந்த அவர் வேலை செய்வதன் மூலமாக அது அவருக்கு என்ன செய்யும்? பொருளாதாரம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து அவர் பிறருக்கு தர்மம் செய்யட்டும். அப்ப இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, உழைத்தாவது தர்மம் செய்யுங்க என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். பொருளாதாரமே இல்லைன்னு சொன்னா தர்மம் செய்வதற்காக நீங்க உழையுங்கள் என்பதாக வலியுறுத்துகிறார்கள். அவர் கையை கொண்டு அவர் உழைக்கட்டும், வேலை செய்யட்டும், அதை கொண்டு அவருக்கு ஒரு பிரயோஜனம் ஏற்படும். அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரயோஜனம், அந்த பொருளாதாரத்திலிருந்து அவர் பிறருக்கு தர்மம் செய்யட்டும். அவர் தர்மம் செய்வதன் மூலமாக அவரும் பயன் பெறுவார். அல்லாஹ் அவரை சுற்றி இருப்பவர்களையும் பயன்பெற வைப்பான். நாளை மறுமையில் அது அவருக்கு மிகப்பெரிய பயன் தரும். நாளை மறுமையில வக்கினா அதாபன்னார், நாம கேட்கிறோம்ல, யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்பதாக. இந்த தர்மம் செய்வதை நாளை மறுமையிலே நரகத்திலிருந்து அவர் நம்மை பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்னால போய் வேலை செய்ய முடியல, அதுவும் அவர்னால முடியலன்னா அவர் என்ன செய்யட்டும் என்பதாக கேட்டார்கள். அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கவலையோடு வரக்கூடிய ஒரு மனிதர் அல்லது கை சேதத்தோடு வரக்கூடிய ஒரு மனிதர், கவலையும் கை சேதமும் அடைந்த நிலையில் வரக்கூடிய ஒரு மனிதருக்கு அவரை பிடிச்சி உட்கார வச்சு, நீ கவலைப்படாத, உன்னை எதையுமே இழக்கல, நீ எதை நினைச்சு நீ என்ன செய்யாத, பயப்படாத, உன்னை அல்லாஹ் பாதுகாத்துக்குவான், உனக்கு நல்ல ஒரு நிலைமை கிடைக்கும், நீ எந்த விஷயத்தை நினைச்சு நீ பயந்துராத என்பதாக கவலையோடும் கை சேதத்தோடும் வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு எவர் ஆறுதல் சொல்கின்றாரோ அது தர்மம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது சொல்லிட்டு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒருவேளை ஒருத்தர்கிட்ட போய் அந்த மாதிரி ஆறுதல் சொல்வது கூட இயலாமல் இருக்கிறார், ஒருத்தர் இயலாமல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் தீமையை தடுக்கட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாவத்தை அவர் தடுக்கட்டும், தன்னுடைய கரங்களால் அவர் பாவத்தை தடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அதுவும் அவர்னால இயலவில்லை என்று சொன்னால், அதுவும் அவர்னால முடியலைன்னா என்ன செய்யட்டும்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தன்னுடைய நாவை கொண்டு அவர் நன்மையை எத்தி வைக்கட்டும், அதுவும் ஒரு தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, மறுமை நாளையில வக்கீனா அதாபன்னார், யா அல்லாஹ் நரகத்தினுடைய வேதனை எங்களை பாதுகாத்து அருள்வாயாக என்கின்ற இந்த துவா இருக்குது. அல்லாஹ் நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த உலகத்தில நாம் செய்யக்கூடிய ஒரு அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அது தர்மம் தான் என்பதை இந்த மூன்று ஹதீஸும் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. எனவே எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து நம்மால் இயன்ற அளவு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அந்த ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய அந்த தர்மங்களிலிருந்து அந்த தர்மத்திற்கு பகரமாக அந்த தர்மம் செய்யக்கூடிய அந்த நன்மையின் காரணமாக எல்லாம் வல்ல இறைவன் நரக நெருப்பிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.